குட்டிமா, இப்போ நம்ம உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு இருக்கு இல்லையா? அது என்னென்ன எழுத்துன்னு தெரியும் தானே? இப்போ அந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டுக்கு ஒரு பாட்டு நம்ம இப்போ பார்த்துட்டோம். நீங்கள் அந்த பாட்டை வந்து கரெக்டாக பாடணும், சரியா? பாடலாமா? ரெடியா? பாடுங்க பார்க்கலாம். லா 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 ஆனா ஆவண்ணா ஈனா ஈயன்னா இணையேது உனக்கம்மா. தப்பு தப்பா பாடுறீங்க, கவனி. ஆனா ஆவண்ணா அன்பின் வடிவம் நீ அம்மா. திரும்ப பாடு. ஆனா ஆவண்ணா அன்பின் வடிவம் நீ அம்மா. ஈனா ஈயன்னா இணையேது உனக்கம்மா. பாடு. ஆ ஈனா ஈயன்னா இணையேது உனக்கம்மா. ஊனா ஊவண்ணா உயிரும் உடலும் நீ அம்மா. என் கூட பாடாதீங்க, நான் ச- பாடினதுக்கப்புறம் திரும்ப பாடும், சரியா? ஊனா ஊவண்ணா உயிரும் உடலும் நீ அம்மா. ஏனா ஏவண்ணா எல்லாம் எனக்கு நீ அம்மா. ஐனா ஐயமே பிள்ளை மனதில் இல்லம்மா. ஐயமே பிள்ளை மனதில் இல்லம்மா. ஓனா ஓவண்ணா உந்தன் பிள்ளை நான் அம்மா. ஔனா அக்கண்ணா அவ்வை சொன்ன மொழியம்மா. ஆனா ஆவண்ணா அன்பும் அன்பின் வடிவம் நீ அம்மா. ஈனா ஈயண்ணா இணையேது உனக்கம்மா. ஊனா ஊவண்ணா உடலும் உயிரும் நீ அம்மா. ஏனா ஏவண்ணா எல்லாம் எனக்கு நீ அம்மா. ஐனா ஐயமே பிள்ளை மனதில் இல்லம்மா. ஓனா ஓவண்ணா உந்தன் பிள்ளை நான் அம்மா. ஔனா அக்கண்ணா அவை சொன்ன மொழியம்மா. லா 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 லா. அவ்வளோதான். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஔ, அக். ஸோ உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, ஆ முதல் ஔ வரை. அக்கு என்பது ஆயுத எழுத்து. சரியா?